ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சரியை எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மூன்று வகையான பக்தர்களை பற்றி கூறுகிறார்கள். இதோ அந்த பாடல். பத்தர் சரிதை படுவோர் கிரியை ஓர் அத்தகு தொண்டர் அருள் வேடத்து ஆகுவோர் சுத்தவியம் ஆதி சாதகர் தூ யோகர் சித்தர் சிவஞானம் சென்று எய்துவோர்களே. பத்தர் சரிதை படுவோர். இங்கே பத்தர் என்றால் பக்தர்கள். சரியை வழி சென்று இறை வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஆலய வழிபாட்டில் நாட்டமுடையவர்கள். இவர் முதல் வகையான பக்தர்கள். கிரியை ஓர் அத்தகு தொண்டர் அருள் வேடத்து ஆகுவோர். கிரியை வழியில் செல்லும் அடியவர்கள் விபூதி, ருத்ராட்சம் ஆகியவற்றை புற வேடங்களை தாங்கி நிற்பவர்கள். சுத்தவியம் ஆதி சாதகர் தூயோகர். புலனடக்கம் முதலான புனிதமான அஷ்டாங்க யோக பயிற்சி மேற்கொள்பவர்கள் மேலான யோக நிலையை பெற்றவர்களாக மாறுவார்கள். சித்தர் சிவஞானம் சென்று எய்துவோர்களே. இந்த மூன்று விதமான பக்தர்களை தாண்டி சித்தர்கள் எனப்படுவோர்கள் யாரெனில், சிவஞான சிந்தனையால் பரம்பொருளை தன்னுள் கண்டு ஆனந்த பரவசம் எய்தி அதிலேயே லயித்திருப்பவர்கள் மிகச்சிறந்த பக்தர்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பத்தர் சரியை படுவோர் கிரியை ஓர் அத்தகு தொண்டர் அருள் வேடத்து ஆகுவோர் சுத்தவியம் ஆதி சாதகர் தூயோகர் சித்தர் சிவஞானம் சென்று எய்துவோர்களே. சரியை வழி சென்று இறை வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஆலய வழிபாட்டில் நாட்டமுடையவர்கள். கிரியை வழியில் செல்லும் அடியவர்கள் விபூதி, ருத்ராட்சம் போன்ற புறவேடங்களை தாங்கி நிற்பவர்கள். புலனடக்கம் முதலான புனிதமான அஷ்டாங்க யோக பயிற்சி மேற்கொண்டவர்கள் மேலான யோக நிலை பெற்றவர்களாக மாறுவார்கள். அதற்கும் மேலாக சித்தர்கள் எனப்படுவோர் சிவஞான சிந்தனையால் பரம்பொருளை தன்னுள் கண்டு ஆனந்த பரவசம் எய்தி அதிலேயே லயித்திருப்பவர்களாவார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.